ணபதியே வருவாயணபியே வருவாய அருள்ாய் கணபதியே வருவாய அருள்ாய் கணபதியே வருவாய அருள்ாய் கணபதியே வருவாய மனமொழிமையாலே தினமுன்னை துதிக்க மனமொழிமையாலே தினமுன்னை துதிக்க மங்களந்தன் நாவினில் உதிக்க மங்கள செய்ந்தன் நாவினில் உதிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் வாய் கண்ணபத்தியே வருவாய் ஏழு சுரங்களுக்குள் இசை பாட எழு சுரங்களுக்குள் இசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட எழு சுரங்களுக்குள் நானிசை பாட எங்குமே இன்பம் பொங்கியே ஓட தாளமும் பாவமும் ததும்பி கூத்தாட தாளமும் பாடுமும் ததும்பி கூத்தாட தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட தரணியில் யாவரும் புகழ்ந்து கொண்டாட கணபதியே வருவாய் அருள்வாய் கண்ணப்பத்தியே வருவாய் தூக்கிய தூதி கை வாழ்த்துக்கள் அளிக்க துணியும் மணியன கனீரன் ரொலிக்க தூக்கிய தூதிக்கை வாழ்த்துக்கள் அழிக்க துணியும் மணியன கணீரன் ரொலிக்க ஊட்டுக நல்லிசை உள்ளம் கலிக்க ஊட்டுக நல்லிசை உள்ளம் கலிக்க உண்மை ஞானம் செல்வம் செழிக்க உண்மை ஞானம் செல்வம் செழிக்க கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் அருள்வாய் கணபதியே வருவாய் வரு